ஹாய் ஹேமே ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எழில் பார்த்தீங்கன்னா பழனிசாமி சார்கிட்ட உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க ஆசைன்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம பழனிசாமி சார் என்ன சொல்லியிருப்பார்? நான் எதை மனசில் நினைக்கிறேனோ அதை என் கண்ணு முன்னாடி கொண்டு வரவங்களா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி பாக்கியா வந்து பக்கத்தில் வந்து ஸ்வீட்டு கொடுக்கவும் அவர் மனசில் ஒரு ஹாப்பினஸ் உருவாகுது. பழனிசாமிகிட்ட வேறு எழில் கொஸ்டின் கேட்குறாரு. வேறு என்ன மாதிரி வேணும் குணங்கள் கேட்கும்போது, எங்கள் அம்மாவை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் எனக்கு வரப்போகிற மனைவி, அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிங்களெல்லாம் வந்து நல்லா அன்போடு அக்கறையோடு பார்த்துக்கணுன்னு சொல்கிறாரு பழனிசாமி. சொல்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து பாக்கியா வந்து நம்ம பாக்கியா பார்த்தீங்கன்னா பழனிசாமியோட தங்கச்சியெல்லாம் அக்கா அரவணைப்பாக பார்த்துக்கிறாங்க. பார்க்கவும் பார்த்தோன்னே பழனிசாமிக்கு பாக்கியலட்சுமி மேலே லவ் உருவாகி விட்டது. அதனால பழனிசாமி ஹார்ட்டு ஒரு அம்பு வந்து டச் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பாக்கியா மேலே சுற்றி வெறும் ஹார்ட்டும் பட்டர்ஃப்ளைனா வந்து அவர் பழனிசாமிக்கு கண் முன்னாடி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திடுங்க.